Welcome back to my channel. TNEA registrations நேத்தோட முடிஞ்சிருச்சு. ஜூன் 6ஓட என்ன ஆயிருச்சு? TNEA registration முடிஞ்சிருச்சு. இனிமே நினைச்சாலும் நீங்க என்ன செய்ய முடியாது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஆனா வந்து நீங்க என்ன செய்யலாம், சர்டிபிகேட் அப்லோட் வந்து நீங்க 12ஆம் தேதி வரை என்ன செய்யலாம், உங்களுடைய சர்டிபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணலாம். நீங்க புதுசா ரிஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ண முடியாது. ஆனா வந்து நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய சர்டிபிகேட்ஸை அப்லோட் பண்ணலாம். ஸோ அதனால வந்து உங்களுக்கு சர்டிபிகேட் அப்லோட் வந்து 12ஆம் தேதி வரை இருக்கு. நீங்க என்ன செய்யலாம், 12ஆம் தேதி வரை வந்து சர்டிபிகேட்டை வந்து நீங்க என்ன செய்யலாம், அப்லோட் பண்ணலாம். ரைட். அதுக்கப்புறம் வந்து இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ கவுன்சிலிங் ப்ராசஸ் வரை உங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு ஒரு பிரீஃபா சொல்லிடுறேன். இப்போ 12ஆம் தேதி, ஜூன் 12ஆம் தேதி ரேண்டம் நம்பர்னு சொல்லி உங்களுக்கு ஒன்று ரிலீஸ் ஆகும். என்னது? ரேண்டம் நம்பர்னு சொல்லி ஒரு நம்பர் ரிலீஸ் ஆகும். இந்த ரேண்டம் நம்பரோட யூசேஜ் லட்சத்துல ஒரு ஆளு இல்லைன்னா ரெண்டு ஆள், இவங்களுக்கு தவிர மேக்ஸிமம் யூஸ் ஆகாது. இந்த ரேண்டம் நம்பர் எதுக்கு அவங்க கொடுக்குறாங்கக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் அட்டாச் பண்றேன். அந்த வீடியோ எல்லாரும் போய் பாருங்க. இந்த ரேண்டம் நம்பர்னால என்ன பெனிஃபிட்னு, ஏன் இந்த ரேண்டம் நம்பர் கொடுக்குறாங்க வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன். எல்லாருமே வந்து என்ன செய்றீங்க, அந்த ரேண்டம் நம்பர் எதுக்குன்னு வந்து அந்த வீடியோவை போய் பாருங்க. அதுக்கப்புறம் ஜூன் 13ல இருந்து ஜூன் 30 வரை சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். இப்போ எல்லாருமே வந்து சார் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து டிஎஃப்சி சென்டர் போகணுமா போகணுமான்னு எல்லாரும் கேட்குறீங்க. சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நீங்க டிஎஃப்சி சென்டர் போகணும் அவசியம் கிடையாது. சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ஃபுல்லா ஆன்லைன்ல தான் செக் பண்ணுவாங்க. உங்களுடைய 10th, +2, community certificate, income, SC ST இருந்தால் இன்கம் சர்டிஃபிகேட், இது எல்லாமே அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி அவங்க என்ன செய்வாங்கன்னா சர்டிபிகேட் இது பண்ணுவாங்க. ஆனா நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு டெய்லி ஒரு தடவை வந்து அந்த லாகின் ஓபன் பண்ணி உள்ள போய் பார்த்தீங்கன்னா சர்டிபிகேட் போர்ஷன் வந்து வெரிஃபைடு சக்சஸ்ஃபுல், இல்லாட்டினா இன் ப்ராக்ரஸ். இன் ப்ராக்ரஸ்னா இன்னைக்கு நாளைக்கு பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம், பண்ணிடுவாங்கன்னு அர்த்தம். பட் வந்து இன்கம்ப்ளீட்டு ஏதாவது ரிஜெக்டட்னா வந்து அங்கேயே வந்து அவங்க வந்து என்ன செஞ்சிருவாங்க, கமெண்ட் கொடுத்துருவாங்க. சப்போஸ் வந்து எந்த இல்ல சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுச்சுன்னா வெரிஃபைடு சக்சஸ்ஃபுல் வந்துடும், கிரீன் கலர் டிக்க வந்துடும். இது வந்துருச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் ஆயிருச்சுன்னு பாத்துருங்க. இதுல வந்து மெயினா மெயினா நீங்க நோட் பண்ண வேண்டியது, இந்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது இந்த கம்யூனிட்டியில வந்து நிறைய இஷ்யூஸ் வரும். ஏன்னா வந்து கன்வெர்டட் கிறிஸ்டின்ஸு, அந்த போஸ்ட் மிஸ்டேக், இவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா கம்யூனிட்டி வந்து எஸ்சியில போட்டிருந்திருக்கலாம், இல்லைன்னா பிசியில போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி டிஸ்பியூட் வந்துச்சுன்னா ஆன்லைன் வெரிஃபிகேஷன் காரவங்க வந்து ஓசியில மாத்திடுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய கம்யூனிட்டி எதுல மாத்திடுவாங்க? ஓசியில மாத்திடுவாங்க. ஓசியில மாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால நீங்க சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ண உடனே அந்த காலத்துல போய் பாருங்க, உங்க கம்யூனிட்டி வந்து இப்போ வந்து நீங்க பிசியா இருக்கீங்க, நீங்க கரெக்டான சர்டிபிகேட் கொடுக்கல, எதுவும் இல்லைன்னா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, உங்களை வந்து ஓசின்னு போட்டுருவாங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கன்வெர்டட் கிறிஸ்டின்ஸ் வந்து நீங்க ப்ராப்பரா எதுவும் சர்டிபிகேட் அப்லோட் பண்ணலன்னா உங்களுடைய கம்யூனிட்டியை வந்து ஓசியில போட்டுருவாங்க. அப்புறம் வந்து ஓசியில போட்ட பிறகு மாத்தலாம், மாத்துறது கொஞ்சம் கஷ்டம். நீங்க டிஎஃப்சி சென்டர் போகணும், டாக்குமெண்ட் கொடுக்கணும், லெட்டர் எழுதி கொடுக்கணும். இந்த ரேங்கிங் வந்த பிறகுலாம் மாத்துறது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க சர்டிபிகேட் வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது அந்த பேஜில் போய் பார்த்து உங்களுடைய கம்யூனிட்டி வந்து ப்ராப்பர், உங்களுடைய கம்யூனிட்டி பிசினா பிசி, எம்பிசினா எம்பிசி, எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ பிசிஎம்னா உங்க உங்க கம்யூனிட்டியில கம்யூனிட்டி இருக்கான்னு பாருங்க. ஓசின்னு வந்துருச்சுன்னா சர்டிபிகேட் வெரிஃபைடு வந்து நீங்க கிரீன் டிக்கை மட்டும் பார்க்காதீங்க. அங்க வந்து உங்க கம்யூனிட்டி மேல போட்டிருக்கோம், கம்யூனிட்டி ரேண்டம் நம்பர்லாம் போட்டிருக்கோம்ல, அந்த கம்யூனிட்டியில உங்களுடைய கம்யூனிட்டி இருக்கான்னு நல்லா பாத்துக்கோங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், ஏன்னா கம்யூனிட்டி மாறிடுச்சுன்னா நீங்க வந்து என்னது ஓசியில வந்துருவீங்க. நீங்க நினைக்கிற காலேஜ் வந்து கம்யூனிட்டி கோட்டால தான் சீட்ஸ் அதிகம், ஓசியில வந்தா எல்லாருமே போட்டி போடுவாங்க. அதனால அதை நல்லா கேர்ஃபுல்லா நோட் பண்ணுங்க. ரைட். அடுத்தது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ண பிறகு ரேங்கிங் லிஸ்ட் பண்ணுவாங்க. ரேங்கிங் என்ன லிஸ்ட் பண்றாங்கன்னா ஜூலை 10ஆம் தேதி. ஜூலை 10ஆம் தேதி ரேங்கிங் லிஸ்ட் பண்ணுவாங்க. ரேங்கிங் எப்படி லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா ஹை மார்க்ல இருந்து 200 மார்க் எடுத்தவங்கள இருந்து அப் டு லோ மார்க் வரை 200, 199.5, 199, 198.5 அப்படியே வந்து அப் டு லாஸ்ட் மார்க் 77, 77.5 எவ்வளோ லாஸ்ட் மார்க் வாங்க அது வரை ரேங்கிங் சீரியல் பண்ணுவாங்க. அதுல வந்து லெஃப்ட் அப்படி அந்த இது நீங்க பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல சீரியல் நம்பர்னு இருக்கும், இன்னொன்னுல கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும். ஸோ கம்யூனிட்டி ரேங்க் வந்து அந்த கம்யூனிட்டில நீங்க என்ன ரேங்க் தான் இது. ஆனா மெயினா நீங்க பார்க்க வேண்டியது எல்லா கவுன்சிலிங்ல வந்து ரேங்க்னு சொல்லி அவங்க போடுவாங்கல்ல, இப்ப இந்த ரேங்க் டு இந்த ரேங்க் வந்து first round, second round, third round போறது எல்லாமே general ranking. General ranking serial number 1 2 3 4 போட்டிருப்பாங்களா, அதுதான் என்னது ஜென்ரல் ரேங்கிங். ஜென்ரல் ரேங்கிங் பிரகாரம் தான் உங்களை கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. கம்யூனிட்டி ரேங்கிங் பிரகாரம் உங்களை கம்யூனிட்டி கவுன்சிலிங் கூப்பிட மாட்டாங்க. நீங்க தெரிஞ்சுக்கலாம், இந்த கம்யூனிட்டில நான் இத்தனாவது ஆளா இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாம். தவிர அந்த கம்யூனிட்டி ரேங்கிங்னால உங்களுக்கு பெரிய யூசேஜ் கிடையாது. இந்த கம்யூனிட்டியில நான் இத்தனை இடத்துல இருக்கேன் என்ன நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணிக்கலாம். ஆனா கவுன்சிலிங் நீங்க கூப்பிடுறது எல்லாமே எதை பேஸ் பண்ணி, கவுன்சிலிங் ரேங்கிங் எல்லாமே ஜென்ரல் ரேங்கை பொறுத்து. இது என்னன்னா 10ஆம் தேதி ரிலீஸ் பண்றாங்க. 11ஆம் தேதியிலிருந்து ஜூலை 11ல இருந்து ஜூலை 20 வரை கிரீவன்ஸ். இதுல வந்து நான் சொன்ன எல்லா கிரீவன்ஸுமே வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம், 11ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை நீங்க டிஎஃப்சி சென்டர்ல போய் உங்க கிரீவன்ஸ், சப்போஸ் வந்து நீங்க கவர்மெண்ட் 7.5 ஸ்டூடெண்டா இருப்பீங்க, கவர்மெண்ட் ரேங்கிங் வராம இருந்திருக்கலாம். அதே மாதிரி நான் சொன்ன கம்யூனிட்டியில வந்து வேற கம்யூனிட்டி இல்லாம ஓசியில போட்டிருந்திருக்கலாம், உங்க கம்யூனிட்டியை மாத்தி போட்டிருந்திருக்கலாம், உங்க நேம் ஸ்பெல் தப்பா இருந்திருக்கலாம், நீங்க ரிஜிஸ்டர் நம்பர் கொடுக்காம இருந்திருக்கலாம், உங்க பேரு வந்து வராம இருந்திருக்கலாம். இந்த மாதிரி என்னென்ன குறைகள் இருக்கோ அது வந்து ஜூலை 11ல இருந்து ஜூலை 20ஆம் தேதி வரை வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், கிரீவன்ஸ் போய் கொடுத்துக்கு உடனே சால்வ் பண்ணிக்கலாம். அந்த கிரீவன்ஸ் போகும்போது நீங்க டிஎஃப்சி சென்டர் தான் போகணும். போகும்போது உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மு, உங்களுடைய ஆதார் போக வந்து நீங்க வந்து என்ன கிரீவன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போய் அவங்க பண்ணணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கிரீவன்ஸ் வந்து ஜூலை 11ல இருந்து ஜூலை 20ஆம் தேதி வரை. ரைட். இப்போ உங்களுக்கு எப்போ சார் கவுன்சிலிங் இருக்கும்னா, இப்போ வந்து எப்பவுமே வந்து நீட்டோட எம்பிபிஎஸ் கவுன்சிலிங் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சப்பறம் தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நீட்டோட மார்க் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு வந்து ஜூன் எண்டுலேயே ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்லேயே அவங்க வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து கிரீவன்ஸ் வந்து ஜூலை 20 இருக்கு. ஜூலை 20க்கு அப்புறம் வந்து அவங்க எப்போ வேணுமாலும் உங்களுக்கு ஷெட்யூல் ஆரம்பிக்கலாம். மேபி ஜூலை லாஸ்ட் வீக்கா கவுன்சிலிங் ஆரம்பிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. லாஸ்ட் இயர் வந்து ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல நடந்தது. இந்த தடவை ஜூலை லாஸ்ட் வீக்ல வந்து உங்க கவுன்சிலிங் ஆரம்பிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சார் அதுவரை நம்ம என்ன சார் செய்யணும்னா, அதுவரை நீங்க தைரியமா இருக்கணும். புரியுதா? கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிற வரை நீங்க என்ன இருக்கணும், தைரியமா இருக்கணும். இப்பதான் வந்து உங்களுக்கு நிறைய இது, சார் நம்ம இந்த காலேஜ் கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்கலன்னா வந்து வேற காலேஜில் வந்து நான் அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருவா, ஒரு காலேஜில் போய் வந்து நான் பிளாக் பண்ணி வச்சிருவா, இந்த மாதிரி வந்து ஒரு 1.5 மாசம் வந்து உங்களுக்கு அதிகமான குழப்பங்கள் இருக்கும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோ சொன்ன மாதிரி உங்களுடைய ரிலேட்டிவ்ஸு, உங்க கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸு, அவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க சேர்க்கலாம். அவங்க சேர்ந்தாங்க சொல்லி நீங்க போய் என்ன செய்யணும் அவசியம் கிடையாது. நீங்க போய் ஒரு காலேஜில் வந்து உங்க சர்டிபிகேட் அட்வான்ஸ் கொடுக்க அவசியம் கிடையாது. அன்லெஸ் நீங்க மார்க் ரொம்ப கம்மி, எனக்கு கிடைக்காதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா வெல் அண்ட் குட், நீங்க போய் பண்ணலாம். பட் நீங்க நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க போக வந்து எனக்கு உறுதியா கிடைக்கும் கவுன்சிலிங், நான் லாஸ்ட் இயர் கம்பேரிசன்ல பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப வந்து எனக்கு சாலிடாவே எனக்கு கிடைக்கும் நம்பிக்கை இருக்கிறவங்க கவுன்சிலிங்ல வெயிட் பண்ணுங்க. அது போக வந்து எல்லாருமே ஒரு காலேஜ் நினைக்காதீங்க. ஒரு காலேஜ் ஒரு குரூப் மட்டும் வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையில வந்து நீங்க நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கு. ஒரு காலேஜ் ஒரு குரூப் கிடைக்கலன்னா இன்னொரு காலேஜ் அதே குரூப், இல்லைன்னா இன்னொரு காலேஜ் இன்னொரு குரூப் சொல்லி உங்களுடைய மனசை வந்து மாறணும். ஏன்னா இப்ப வந்து நிறைய பேத்துக்கு வந்து சகிப்புத்தன்மை இல்ல. இந்த சகிப்புத்தன்மை வந்து உங்களுக்கு இனிமேதான் ஆரம்பிக்க போதும். டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இனிமேதான் வந்து உங்கள் வாழ்க்கையில வந்து நிறைய சந்தோஷங்களும் ஏமாற்றங்களும் வரும். அதை வந்து நீங்க வெற்றிகரமா ஃபேஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நீங்க ஒரு காலேஜ் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, ஆனா வந்து அந்த காலேஜ் கிடைக்காம உங்களுக்கு அதே காலேஜ்ல வேற குரூப் கிடைச்சாலும் உடனே தோன்றக்கூடாது. மூவ் அப்போர்டு சொல்லி நம்ம ட்ரை பண்ணலாம். அப்படியும் கிடைக்கலையா, கிடைச்சதை வந்து நீங்க சந்தோஷமா ஏத்திக்கணும். ஏன்னா நீங்க போட்டது நல்ல காலேஜ் தான் போட்டிருப்பீங்க, நல்ல குரூப் தான் போட்டிருப்பீங்க, சாய்ஸ் ஆர்டர் அதான். ஸோ அதனால எப்பவுமே வாழ்க்கையில நான் சொல்றது வந்து வாழ்க்கையில தோண்டு போகாம கிடைச்சத வச்சு நீங்க சாதிங்க. வாழ்க்கையில நீங்க எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறுவீங்க. இனிமே வந்து இத்தனை நாள் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, சார் எல்லாருமே வந்து டாப் காலேஜ் 175க்கு இந்த காலேஜ் கிடைக்கும், 150க்கு இந்த காலேஜ் கிடைக்கும், ரவுண்ட் 1ல இது கிடைக்கும், இது 2 top college Madurai zone, Madurai zone யாரும் சொல்லல, Chennai zone, Coimbatore zone, Tamil Nadu zone இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுவரை வந்து நீங்க ஏன் சார் சொல்லலைன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப கிளியரா இருந்தேன். ஏன்னா கவுன்சிலிங் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற வரை நான் சொல்லக்கூடாதுன்னு, புரியுதா? கவுன்சிலிங் ரிஜிஸ்ட்ரேஷன் வர அவங்களுடைய கவுன்சிலிங் அப்ளிகேஷனை சக்சஸ்ஃபுல்லா பண்ண வைக்கிறது கடமைன்னு நான் நினைச்சேன். மத்தவங்க என்ன நினைச்சாங்க எனக்கு தெரியாது. நான் என்ன நினைச்சேன்னா அவங்களோட கவுன்சிலிங் ரிஜிஸ்ட்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லா அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் 1.5 மாசம் வந்து டெய்லி என்ன செய்யலாம், எல்லாருமே வந்து 171, நான் என்ன 199க்கு எந்த காலேஜ் கிடைக்கும், 198 என்ன காலேஜ் கிடைக்கும்னு சொல்லி பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம். நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. உங்களுக்கு கைட் பண்றதுக்கு இப்பவும் வந்து நான் வந்து காலேஜ் லிஸ்ட் கண்டிப்பா போட போறேன். அந்த காலேஜ் லிஸ்ட் எப்படி இருக்கும்னா, நான் முதல்ல டிஸ்கிளைமர்ல சொல்லிடுறேன், எல்லா காலேஜுமே நல்ல காலேஜ். அந்த இருக்கிறதுல வந்து ஓரளவு வந்து ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸோட ப்ரிஃபரன்ஸ் அண்டு 2-3 ஆஸ்பெக்ட் ரேங்கிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் base பண்ணி நானும் என்ன செய்வேன், ரேங்கிங் கொடுப்பேன். ரைட். அது போக இந்த மாதிரி வந்து நிறைய போக டிபார்ட்மெண்ட் பத்தி நிறைய பேசலாம்னு இருக்கேன். இந்த மாதிரி வந்து நிறைய இன்ஃபார்மேட்டிவ் வீடியோஸ் வந்து இனிமேல் டெய்லி வரும். அந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் நிறைய வேணும்னா like, comment, share and subscribe. புரியுதா? நீங்க எல்லாருமே வந்து like, comment, share and subscribe பண்ணுங்க. நிறைய இன்ஃபார்மேட்டிவ் வீடியோ உங்களை வந்து இனிமேல் டெய்லி வரும். அதுவரை பை பாய்.